நடிகர் sivakarthikeyan ஆர்த்தி தம்பதியினர் தங்களுடைய மூன்றாவது குழந்தைக்கு பவன் sivakarthikeyan அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இதற்கான பெயர் சூட்டு விழாவை sivakarthikeyan சமீபத்தில் தன்னோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. tamil cinema வில் வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய முன்னணி ஹீரோக்கள்ல ரொம்ப முக்கியமான ஹீரோவா sivakarthikeyan இருக்காரு. sivakarthikeyan ஆர்த்தி தம்பதியினருக்கு ஆல்ரெடி ஆராதனா, குகன் இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இதுல ஆராதனா ஆல்ரெடி ரசிகர்கள் மத்தியில பரிச்சயம் ஆயிட்டாங்க. வாயாடி பெத்த புள்ள பாட்டெல்லாம் பாடி அவங்களுக்குன்னு ரசிகர் கூட்டமே உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பல மேடைகள்ல பல நிகழ்ச்சிகள்ல தன்னுடைய அப்பாவை எவ்வளவு மிஸ் பண்றேன் அப்படின்றத சொல்லி sivakarthikeyan எமோஷனலா கண் கலங்கினதுனால நம்ம பார்த்திருப்போம். அந்த வகையில இரண்டாவதா அவருக்கு மகன் பிறந்தப்போ தன்னுடைய அப்பாவே பிறந்ததா எண்ணி தன்னுடைய அப்பா பெயரான குகன் அப்படின்ற பெயரை இரண்டாவது மகனுக்கு வைத்திருந்தாரு. அந்த பையனும் ஓரளவு இப்ப நல்லாவே வளர்ந்துட்டாரு, நடக்க கூட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஆர்த்தி மூன்றாவது முறை கருவுற்றிருக்காங்க அப்படின்றத யாருக்குமே சொல்லாம சர்ப்ரைசிங்கா வச்சிருந்தாங்க. ரீசெண்டா அவங்க ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டப்போ அது வெளிவந்துருச்சு. அதை தொடர்ந்து சமீபத்தில் ஆர்த்தி தன்னுடைய மூன்றாவது குழந்தையை பெத்தெடுத்திருந்தாங்க. அதை sivakarthikeyan அனௌன்ஸும் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி எங்களுக்கு மூன்றாவது குழந்தை பிறந்துருச்சுன்னு. இப்போ அந்த மூன்றாவது குழந்தைக்கு, அதாவது தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு பவன் sivakarthikeyan அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்காங்க. அந்த குழந்தையினுடைய பெயர் சூட்டு விழா வீடியோவை இப்ப தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் sivakarthikeyan ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவோட கேப்ஷன்ல தன்னுடைய மனைவி ஆர்த்திக்கு ரொம்ப எமோஷனலா நன்றியும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆர்த்தி, இந்த ஒவ்வொரு குழந்தைகளையும் நீ பெத்தெடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட அப்படின்றத ஆபரேஷன் தியேட்டர்ல நான் கூட இருந்து பார்த்திருக்கேன். இப்படி ஒரு அழகான உலகத்தை எனக்கு அமைச்சு கொடுக்கறதுக்காக பல வழிகளை நீ தாங்கி இருக்க. அதுக்காக கண்டிப்பா இந்த வாழ்க்கை முழுக்க நான் உனக்கு நன்றியுள்ளவனா ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆராதனா, குகன், பவன் தன்னுடைய மூன்று குழந்தைகள் பேரையும் மென்ஷன் பண்ணி தன்னுடைய இந்த மூன்று குழந்தைகள் தான் தன்னுடைய அழகான உலகம், இப்படி ஒரு அழகான உலகத்தை தனக்கு அமைச்சு கொடுத்ததுக்காக இருப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கு எமோஷனலா அந்த போஸ்ட்ல நன்றியும் சொல்லியிருக்காரு. இசையமைப்பாளர் இமானுடைய அந்த சமீபத்திய இன்டர்வியூ வீடியோவை தொடர்ந்து சமீப காலமா சிவகார்த்திகேயனை சுத்தி ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட வதந்திகள், அவருக்கும் இசையமைப்பாளர் இமானுக்கும் என்ன பிரச்சனை, ஒருவேளை அவருடைய மனைவிக்கும் இவருக்கும் தொடர்பா அப்படின்ற ரீதியில வதந்திகள், சர்ச்சைகள் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அது பாட்டுக்கு வளர்ந்து போயிட்டே இருந்துச்சு. இதற்கு எதுவுமே பதில் சொல்லாம இருந்த sivakarthikeyan அவர்கள் தன்னுடைய குழந்தைகள் தான் தன்னுடைய உலகம், தன்னுடைய குடும்பம் தான் தனக்கு எல்லாமே அப்படின்றத அந்த சர்ச்சைகளுக்கான பதிலா எல்லாருக்குமே சொல்லாம சொல்லியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங்கன்னு அழுத்திருங்க.